விபத்தில் கால்களை இழந்த மாற்றுத்திறனாளி ஒருவர் தன்னால் முடிந்த சமையல் வீடியோக்களை இன்ஸ்டாகிராமில் போட்டு பிரபலமாக்கியுள்ளது வாழ்வின் மீது நம்பிக்கை ஒளியை உருவாக்கியுள்ளது. பீகார் மாநிலம் சமஸ்திபூரை சேர்ந்த சங்கர் பூரி ஒரு காலத்தில் லாரி ஓட்டுநராக இருந்து கால்களை இழந்தவர். தற்போது இயலாமை ஒன்றும் இல்லவே இல்லை, முயன்றால் அனைத்தும் சாத்தியம்தான் என தன் மீள்தன்மையை மறுவரை செய்யும் வீடியோ வைரலாகியுள்ளது. வைரல் யூடியூபர் வைத்துள்ளது என்னவோ பழைய தொலைபேசிதான். ஆனால் உடைக்க முடியாத மனப்பான்மையுடன் அவர் ஒவ்வொரு ரீலிலும் உணவு, நம்பிக்கை மற்றும் தன் உணர்வுகளை பகிர்ந்து கொள்கிறார். விபத்துக்காக அறியப்பட்ட அவர் தற்போது நம்பிக்கையூட்டும் ரீல்ஸ் வீடியோக்கள் மூலம் அனைவரின் மனதையும் கொள்ளை கொண்டுள்ளது நெகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது.